அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு ونؤمن به نتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يخرج من بيته مهاجرا إلى الله ورسوله ثم يدركه الموت فقد وقع أجره إلى الله. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد المصطفى رسول الله صلى الله عليه وسلم: لا هجرة بعد الفتح أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் நமது மார்க்கத்துடைய ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழாவது ஹிஜ்ரி புத்தானுடைய முஹர்ரம் மாதத்துடைய முதல் நாளில் நாம் எல்லாம் வீற்றிருக்கின்றோம். அல்லாஹ் இந்த வருடம் முழுவதும் நமக்கு மன மகிழ்ச்சியான வாழ்வையும் நோய் நொடியில்லாத வாழ்வையும் நீடித்த ஆயுளும் தந்து நல்ல ரிசுக் வித்தத்தையும் செல்வச் செழிப்பான் வாழ்வையும் அவனுடைய மாபெரும் கிருபையை கொண்டும் கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறப்பான துவாவை கண்டு தந்து நல்லருள்வானாக என்று முதல் களமாக நம் அனைவருக்கும் பிரார்த்தனை செய்தவனாக இந்த ஜும்ஆவுடைய ஹுத்பா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ்.
கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, இவ்வுலகத்திலே ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒரு தனியான சிறப்பான நாட்கள் இருக்கின்றது. சுதந்திர தினமோ அல்லது குடியரசு தினமோ அல்லது அந்த நாட்டுடைய தேசிய தினமோ இருந்து அந்த நாட்டிற்கு அந்த நாட்களை விசேஷமாக கொண்டாடுவார்கள். அதே போல ஒவ்வொரு மார்க்கத்திலும் மதத்திலும் அவருடைய தலைவருடைய பிறந்த நாளையோ அல்லது அவர்கள் இவ்வுலகத்தை விட்டு மரணித்த நாளையோ அல்லது ஏதாவது ஒரு காரண காரியங்களை கொண்டு ஒரு நாளை விசேஷமான நாட்களாக கொண்டாடுவது இவ்வுலகத்துடைய மரபாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போலத்தான் நமது புனிதமிகு இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலும் அதே போல பல புனிதமான நாட்கள் இருக்கத்தான் செய்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்பூ உலகிலே அவதரித்த அந்த நன்னாளை நாம் வருடா வருடம் கண்ணியப்படுத்தி வருகின்றோம். அதே போல இஸ்லாத்துடைய முதல் வெற்றி தினமான மக்கா வெற்றியை நாம் கண்ணியப்படுத்துகின்றோம். பத்ரு போரை ஒவ்வொரு ரமலானுடைய பதினேழாவது நாட்களிலையும் அந்த சஹாபாக்களுடைய பேரை பெயரை நினைவு கூர்ந்து நாம் நினைவுபடுத்தி கொண்டுதான் இருக்கின்றோம். அந்த வரிசையிலேயே மக்காவிலிருந்து மதீனாவிற்கு பெருமானாரும் சஹாபாக்களும் சென்ற அந்த ஹிஜ்ரத்தை நாம் ஞாபகப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றோம். கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, பெருமானாருடைய பிறந்த தினமோ பெருமானாருக்கு நபித்துவம் வழங்கப்பட்ட தினமோ மக்கா வெற்றியோ பத்ரு போரோ இவைகளெல்லாம் இஸ்லாமிய சமுதாயம் வெளியிலே நாங்கள் எவ்வாறு ஜெயித்தோம் வெற்றி பெற்றோம் என்று ஒரு தைரியத்தோடு சொல்லக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நாள்தான். எல்லாரும் மகிழ்ச்சியாக விசேஷமாக அனுசரிக்கப்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆனால் ஹிஜ்ரத்தையும் அதே அடிப்படையிலே நாம் நினைவு கூறுகின்றோம். ஆனால் உண்மையிலேயே ஹிஜ்ரத் ஒரு மகிழ்ச்சியான நாளா என்று கேட்டால் நிச்சயமாக வெளிரங்கத்திலே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். பொதுவாக ஹிஜ்ரத் என்பது நாடு துரத்தல் என்ற அர்த்தம். ஒரு நாட்டிலே இருந்து அந்த நாட்டிலே நம் எந்த மதத்தை அடிப்படையாக ஏற்றுக்கொண்டு வாழ்கின்றோமோ எந்த மதத்தை ஏற்று அதன்படி செயல்படுத்த நினைக்கின்றோமோ அப்படி அந்த மதத்தை அந்த நாட்டிலே செயல்படுத்த முடியாத சூழ்நிலையிலே, அல்லது தாம் வாழ்வதற்கு இந்த நாடு எந்த விதத்திலும் தகுதியற்ற நாடாக இருக்கின்றது, நம்மை கொடுமைப்படுத்துகின்றார்கள் என்ற அடிப்படையிலோ இன்னும் பல்வேறு காரணங்களை கொண்டு அந்த நாட்டை விட்டு அந்த ஊரை விட்டு வெளியேறி செல்வதற்கு பெயர்தான் ஹிஜ்ரத். அந்த அடிப்படையிலே தான் ஹிஜ்ரத் என்பது நடந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று நுபுவத்தை தன்னுடைய நாற்பதாவது வயதிலே பெற்று மக்களுக்கு தீனுல் இஸ்லாத்தை எடுத்துரைக்க ஆரம்பித்தார்களோ, அதிலே இருந்து என்று மதினாவை மக்காவை விட்டு மதினாவிற்கு புறப்பட்டு சென்றார்களோ, இந்த காலகட்டங்களில் பெருமானாரும் சஹாபாக்களும் அனுபவிக்காத சித்திரவதைகளே கிடையாது. எல்லா வகையிலேயுமே ஒரு அடிமை வம்சத்தைச் சேர்ந்தவன் இஸ்லாத்தை ஏற்றால் அந்த இஸ்லாத்தை விட வேண்டும் என்பதற்காக பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை சுடுமணலிலே போட்டு மேலே கல்லை தூக்கி வைத்து கொடுமைப்படுத்தினார்கள். இந்த சஹாபாக்களுக்கு பல கொடுமைகள். யாசர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தான் கொண்ட இந்த இஸ்லாமிய சத்திய மார்க்கத்தை விட வேண்டும் என்று வற்புறுத்தலின் பெயரிலே இரண்டு இரண்டு ஒட்டகைக்கு மத்தியிலே இரண்டு கால்களை வைத்து இரண்டாக உடலில் கூறு போட்டார்கள். அந்த சூழ்நிலையான கொடுமையில் அணிந்தார்கள். அவருடைய மனைவியாம் சுமையா ரலியல்லாஹு தஆலா அவர்களை தன்னுடைய அந்தரங்க மர்ம பகுதியிலே அம்பை ஏறி கொலை செய்தார்கள் என்று சொன்னால் எந்த அளவு அந்த சஹாபாக்கள் கடுமையான சித்திரவதை அனுபவித்தார்கள். அவர்கள் சஹாபாக்களை மட்டும் கொடுமைப்படுத்தவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகின்ற பொழுது ஒட்டகையுடைய குடலை தூக்கி பெருமானார் மீது போட்டார்கள். பெருமானார் எந்த வீதிகளெல்லாம் நடந்து போவார்களோ அந்த வீதிகளிலே முற்களை குத்தி வைத்து பெருமானாருடைய கால் பதைக்க பாதிக்கப்பட வேண்டும் என்பதற்காக பல்வேறு சித்திரவதைகள் இவையெல்லாம் சஹாபாக்கள் பெருமானாருக்காக பொறுத்து கொண்டு தாங்கிக் கொண்டிருந்தார்கள். சில வருடம் சுஐபே அபூத்தாலிப் என்ற வாதியிலே பள்ளத்தாக்கிலே ஊர் ஒதுக்கி வைத்தார்கள். ஊர் ஒதுக்கி வைத்தார்கள் என்று சொன்னால் எந்த விதமான தொடர்புகளும் யாரும் கொள்ளக்கூடாது. அப்படி அவர்களோடு தொடர்பு கொண்டால் அவர்களையும் ஊர் ஒதுக்கி வைக்க வேண்டும் என்று தீர்மானத்தோடு ஒதுக்கி வைத்தார்கள். கடுமையான பசி பட்டினி வாழ்ந்தார்கள். எந்த அளவுக்கு சொல்லுகிறார் என்று சொன்னால், கீழே தோண்டி பக்கம் என்றபோது ஒட்டகத்துடைய எலும்பு இருக்கின்றதல்லவா, அந்த எலும்பு கிடைத்தால் கூட அதையும் துப்புரவுப்படுத்தி சாப்பிடக்கூடிய நிலைமையில கொடுமை நேசித்தார்கள். இந்த அத்தனை கொடுமைகளையும் தீன் இஸ்லாத்து பெறப்போவதற்காகத்தான் எப்படா இந்த ஊரை விட்டு செல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டு ஒவ்வொரு நாளும் பெருமானாரத்தை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இன்னல்கள் தாங்க முடியவில்லை. பெருமானாருக்கும் தெரியும் இந்த கஷ்டம் சஹாபாக்கள் படுகின்றார்கள், இதற்கு ஏதாவது ஒரு வகையிலே மாற்று வழி கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தருவைகள் தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சஹாபாக்களை இந்த நாட்டை விட்டு நீங்கள் ஹிஜ்ரத்து செல்லுங்கள் என்று சொல்லி காட்டினான். ஹிஜ்ரத்து பொதுவாக இரண்டு வகையிலே சொல்லுவான், அல்லாஹ் சொல்ல சொல்லுவான். உதாரணமாக அந்த ஈமான் கொண்ட மக்களையெல்லாம் ஊரை விட்டு போக வைத்து விட்டு அந்த ஊர்களையே அழித்து விடுவான். உதாரணமாக சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய கூட்டத்தாரை அழிப்பதைப் போல கல்மாரி பல பொழுதும் காட்டை அனுப்பியும் ஹூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டத்தை அழித்ததைப் போல ஊரை மொத்தமாக அழித்து விடுவான். எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், கஹ்ஃபவாசியான ஏழு பேர்கள் ஊரை துறந்து இந்த ஊரே வேண்டாம் என்று வெளியூருக்கு சென்று வாழ்வதற்கு சென்றார்களோ அப்படிப்பட்ட ஹிஜ்ரத்தையும் அல்லாஹ் வைத்திருந்தான். இரண்டாவது வகைத்தான் சஹாபா பெருமக்களுக்கும் பெருமானாருக்கும் அல்லாஹ் உத்தரவிட்டான். நபியே, இந்த மக்கமா நகரிலே சஹாபாக்களும் நீங்களும் எண்ணற்ற வகையிலே கொடுமையை அனுபவித்து விட்டீர்கள். இதோ இப்பொழுது இந்த ஊரை விட்டு நான் உங்களுக்கு ஹிஜ்ரத்து செய்வதற்கு அனுமதி தருகிறேன் என்று சொல்கின்ற பொழுது முதல் முதலில் பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சில ஜாஃபர் இப்னு அபி தாலிப் அவருடைய தலைமையிலே ஒரு சில சஹாபாக்களை அபிசீனிய நாட்டிற்கு ஹிஜ்ரத்து செய்வதற்காக அனுப்பி வைத்தான். அந்த வகையிலே முதல் முதலாக ஹிஜ்ரத் செய்து வருகின்ற பெருமை அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்குத்தான் சாரம். இந்த கொடுமையில் தாங்காமல் முதல் முதலில் அபிசீனியாவிற்கு அவர் ஹபஷாவிற்கு சென்றார்கள். அங்கே சென்று அங்கேயும் இருக்க விட்டார்கள் இவர்கள். மீண்டும் ஒரு குழுவை அனுப்பி எப்படியாவது இவர்களை நாடு கடத்த வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் அங்கு இருக்கக்கூடிய நஜாசி மன்னர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. சில காலம் அங்கே தங்கினார்கள். அப்பொழுது அபூ சலாம் இவருக்கு ஒரு தவறான தகவல் வந்து விடுகின்றது. இப்பொழுது மக்கமா நகரத்திலே நிலைமை மாறிவிட்டது. எல்லாரும் இஸ்லாத்தை அவ அதனுடைய சட்டத்தின் அடிப்படையிலே வெளிரங்கத்திலே தொழுது நடக்கக்கூடிய வாய்ப்பினை அனுமதித்து விட்டார்கள். ஆகையா இப்பொழுது மக்கமா நகர் இங்கே செல்லலாம் என்ற ஒரு தவறான தகவல் கிடைத்தது. அதை உண்மை என்று நம்பி மீண்டும் மக்கமா நகருக்கு வருகின்றார்கள். வந்து பார்த்தால் முன்பே இருந்ததை விட மிகவும் பலகீனமான முறையிலே மோசமான முறையிலே மக்காவுடைய நிலைமை இருக்கின்றது. பெருமானாரும் சஹாபாக்களும் மக்கமா நகரிலே இருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் சென்று விட்டார்கள். இப்பொழுது பார்க்கின்றார்கள், தனியாக இருக்கின்றார்கள். தன் மனைவி உம்மு சலமாவையும் தன் மகள் சலமாவையும் அழைத்து கொண்டு நாமும் மதீனாவிற்கு போய்விடலாம் என்று புறப்பட தயாராகின்றார்கள். புறப்பட்டு சிறிது தூரம் தான் சென்றது. மக்கத்து குறைஷிகளெல்லாம் வந்துவிட்டார்கள். எங்கே செல்கின்றார்? மதீனாவிற்கா? விடமாட்டோம், நீ வேண்டுமென்றால் சென்று கொள். இந்த உம்மு சலமா எங்களுடைய குறைஷி வம்சத்தைச் சேர்ந்த பெண், எங்கள் சமுதாயத்தைச் சேர்ந்த பெண்ணை நாங்கள் விடமாட்டோம், நீ வேண்டா தனியாக சென்று கொள் என்று உம்மு சலமா தன்னுடைய மனைவியை நிப்பாட்டி விட்டார்கள். சிறிது நேரத்திலே அசது கூட்டத்தார்கள் வந்தார்கள். அந்த அபூ சலமாவுடைய கூட்டத்தார்கள், அசது கூட்டத்தார்கள் அவர் வந்தார்கள். நீ வேண்டும்னா சொன்னீர்கள், உன் குழந்தை சலமாவை நாங்கள் தரமாட்டோம் என்று அவர்கள் இழுத்து சென்று விட்டார்கள். குழந்தை ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், தன்னந்தனியாக நிற்கின்றார்கள். மனம் தளர்ந்தார்களா? இல்லை. பெருமானாரும் இல்லை மக்கமானரிலே நாம் பெருமானாரை நோக்கி செல்ல வேண்டும் என்பதற்காக மதினமாநகர் சென்று விட்டார்கள். இங்கே உம்மு சலமா தினம் தினம் வருவார்கள். எந்த இடத்திலே அபூ சலமாவை விட்டு பிரிந்தார்களோ, தன்னுடைய குழந்தையை விட்டு பிரிந்தார்களோ, அதே இடத்தில் தினந்தோறும் வந்து அழுது கொண்டே இருந்தார்கள். இபாதத்தை செய்வதே இருந்தாலும் அந்த இடத்தில் தான் தினந்தோறும் அழுதார்கள். தன் கணவனையும் பிள்ளைகளை விட்டு பிரிந்து மன வெம்பியவராக வெதுங்கியவராக ஒரு வருட காலம் வரைக்கும் இதே சூழ்நிலை. அப்போது அந்த தேசத்தைச் சேர்ந்த ஒரு நபர் வந்தார். இப்படி என் தாயையும் பிள்ளையும் கணவனையும் நீங்கள் பிரித்து வைக்கின்றீர்களே, இதனால் என்ன சாதித்து விட்டீர்கள்? அந்த பெண்ணை உங்களுடைய மதத்திற்கு மாற்ற முடிந்து விட்டதா? அந்த குழந்தையை நீங்கள் மாற்ற முடிந்து விட்டதா? எந்த விதமான பயனும் இல்லை. ஆகையால் அந்த குழந்தையையும் தாயையும் நீங்கள் மதினமான நகருக்கே அனுப்பி வைங்க என்று சொல்லி ஒரு நபர் சொல்கின்றார். இதை கேட்ட மக்கத்து முஷ்ரிக்கீன்களும் சரி, நம்மால் ஒன்றும் செல்ல முடியவில்லை, ஒரு வருட காலமாக உம்மு சலமா சாதித்து விட்டார்னு சொல்லி அனுப்பி வைத்தார்கள். அவர்களும் மக்க மதினமானருக்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஒரு சஹாபி எந்தளவெல்லாம், சஹாபிய பெண்மணி எந்தளவெல்லாம் பாதிக்கப்படுகின்றார் என்று சொன்னால், தன் குழந்தைகளை விட்டும் பிள்ளைகளை விட்டும் மனைவிகளை விட்டும் பலக்கூடிய பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் ஹிஜ்ரத் இருந்தது. இது மட்டுமல்ல, கர்ப்பிணி பெண்களை எல்லாம் மிகவும் ஹிஜ்ரத்து செய்ய வேண்டும் நோக்கத்திலே வந்த கர்ப்பிணி பெண்களை எல்லாம் கொடுமைப்படுத்தினார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அருமை மகளார் ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இப்பொழுது ஹிஜ்ரத்தை செய்வதற்காக தயாராகி வந்து கொண்டிருக்கின்றார்கள். வருகின்ற தருவாயை பார்த்தால் அவர் கர்ப்பமுற்று இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையிலே அவரை ஹிஜ்ரத்து செய்ய நாங்கள் விட மாட்டோம் என்று தடுக்குகின்றார்கள். கடுமையான போராட்டத்துக்கு மத்தியிலே அவர் தாக்கப்படுகின்றார். ஒரு பாறையில் விழுந்ததன் மூலமாக கர்ப்பமே கலைந்து விடுகின்றது. அவ்வளவு எவ்வளவு காயம்பட்டாலும் நான் மதினமாக நகருக்கு பெருமானாரத்திலே ஹிஜ்ரத்து செய்து சென்றுதான் ஆவேன், அல்லாஹுடைய உத்தரவை நான் நிறைவேற்றுவேன் என்று ஒரே நோக்கத்தோடு மதினமாநகர் சென்றார்கள். சென்ற சில காலத்திலேயே இங்கே தாக்கப்பட்ட அந்த அடியின் காரணமாக, அந்த காயத்தின் காரணமாகவே மரணித்தார் என்று நமக்கு ஹதீஸின்கள் தெளிவுபடுத்துகிறார் என்று சொன்னார். கர்ப்பிணி பெண்கள் என்று கூட பார்க்கவில்லை. இதே போலதான் அஸ்மா பின் அபீபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இதே போலதான் கர்ப்பிணியாக இருந்தே சென்றார்கள். உம்மு குல்சும் என்ற ஒரு பெண்மணி வயதுக்கு வந்த தன்னந்தனியாக எந்த விதமான ஆண் துணையும் இல்லாமல் கூட ஹிஜ்ரத் செய்ய வேண்டும். ஏன் என்று சொன்னால் இந்த ஹிஜ்ரத் என்பது அல்லாஹ் நமக்கு உத்தரவிட்டுட்டான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்று விட்டார்கள், இனியும் இந்த பூமியிலே இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான். இதைவிட ஒரு மோசமான சூழ்நிலை, அபூ ஜுந்துப் என் அபூ ஜுந்துப் என்ற ஒரு பெரியவர், கிட்டத்தட்ட நூற்றி இருபது வயது மதிக்கத்தக்க அந்த பெரியவர் நடக்க முடியாது, படுத்த படுக்கையிலேயே இருக்கக்கூடிய ஒரு மோசமான நிலை இருக்கக்கூடியவர். இவர் ஆசைப்படுகின்றார், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலே இல்லை, என் தோழர்களும் மதீனாவிலே இல்லை, எல்லாரும் சென்று விட்டார்கள். தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்கின்றார், இவர்களும் இல்லாத நிலையே நான் இந்த மக்கமா நகரிலே இருந்த பயன் இல்லை, என்னை கூட்டிச் செல்லுங்கள். எப்படி தெரியுமா? பாடையிலே வைத்து தூக்கி சென்றார்கள். நடக்க முடியவில்லை, ஹிஜ்ரத் செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திலே பாடையிலே வைத்து ஆட்களை நியமித்து தூக்கி சென்றார்கள். கண்ணியமானவர்களே, இடையிலே போற வழியிலேயே மரணித்து விட்டார்கள். சஹாபாக்கள் எல்லாம் மிகவும் வருத்தப்பட்டார்கள். மதினமாக நகர் ஷரீஃப் வந்திருந்தால் இவருக்கு அந்த ஹிஜ்ரத்துடைய பாக்கியம் கிடைத்திருக்குமே, முஹாஜின்களுடைய பட்டியலிலே இவர் பெயர் இடம்பெற்றிருக்குமே என்று எல்லாரும் வருத்தப்பட்டு இருக்கக்கூடிய நிலையை தான் அல்லாஹ் ஒரு ஆயத்தை இறக்க காட்டினார். வமன் யஹ்ருஜ் மின் பைத்திஹி முஹாஜிரன் இலல்லாஹி வ ரசூலிஹி சும்ம யுத்ரிக்குஹுல் மௌத் ஃபகத் வகஅ அஜ்ருஹு அல்லாஹ். யாராவது ஒருவர் ஜிஹாத் செய்ய வேண்டும் நோக்கத்திலே தன்னுடைய வீட்டை விட்டு வெளியே வந்து இடையிலே மரணித்து விட்டாலும் அவர் ஹஜ்ரத் செய்த பாக்கியம் முழுமையாக நன்மை பெறுவார் என்று அல்லாஹ் தஆலா ஆயத்தில் சொல்லி காட்டுகின்றார். இப்படி சிறு குழந்தைகளிலிருந்து பெரியவர்களால் எல்லா நபர்களுமே ஹிஜ்ரத்துக்கு முக்கியத்துவம் சென்று இருக்கின்ற பொழுது சுஹைப் இப்னு ரூமி அவர்கள், சுஹைப் இப்னு ரூமி என்று சொன்னால் யார் என்று அவர்களை உங்களுக்கு தெளிவுபடுத்திருக்கும் சின்ன உதாரணம். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஜனாசா தொழுகை யாரை வைக்க வேண்டும் என்று சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஒரு ஆலோசனை நடக்கின்றது. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய அருமை மகனா அப்துல்லாஹ் இப்னு உமர் இருக்கின்றார். அவர் மிகச்சிறந்த அறி அறிவாளி, மிகச்சிறந்த முஹத்திஸீன். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையே யாரை வைக்கலாம் என்று கூறுகின்ற பொழுது எல்லாரும் ஏற்படுகின்றார்கள். ஷுஐபை தொழுவைக்க சொல்லலாம், ஷுஐப் இப்னு ரூமியை தொழுவைக்க சொல்லலாம் என்று சொல்லுகின்றார்கள். என்ன காரணம்? அபூ அப்துல்லாஹ் இருக்கின்றார், இவனும் அவருடைய மகனார் இருக்கின்ற பொழுது ஷுஐப் இப்னு ரூமியை ஏன் தேர்ந்தெடுக்க வேண்டும் சொல்லி காட்டுகிற சஹாபாக்கள் சொன்னார்கள், இல்லை இல்லை, இவருக்கு என்று மிகப்பெரிய சிறந்த உதாரணம் இருக்கின்றது. மக்கமா நகரிலே வசிக்கின்றார், பார்க்கின்றார்கள், எல்லாரும் ஹிஜ்ரத்து செய்துவிட்டார்கள். இவர்களும் ஷுஐப் இப்னு ரூமி மிகப்பெரிய வைர வியாபாரி, பல கோடி சொத்துக்கு அதிபதியான அவர் ரோமை மக்கமா நகரை விட்டு புறப்பட தயாராகின்றார்கள். மக்கத்து குஃபார்கள் எல்லாம் குறைஷிகள் எல்லாம் சூழ்ந்து கொண்டார்கள்.
சூழ்ந்துகின்ற பொழுது சொன்னார்கள், சுஹைபே, இந்த பூமியை விட்டு செல்ல முடியாது. சுஹைப் ரூமி எப்படிப்பட்டவர் என்று சொன்னால் அம்பு எய்வதிலே மிகப்பெரிய வல்லமை படைத்தவர். அவர் ஒருவரை பார்த்து குறி வைத்து எவ்வளவு தூரத்தில் எய்தாலும் கண்டிப்பாக அது பாதிக்கப்படும். அப்படி சொல்கின்றார், யாராவது என்னை தாக்க முடிந்தால் என் கையிலே இருக்குகின்ற அம்பு தீர்கின்ற பொழுது தான் என்னை நீங்கள் தாக்க முடியும், கைப்பற்ற முடியும். அதற்கு மத்தியிலே நீங்கள் எத்தனை நபர்கள் உயிரிழப்பீர்கள் என்று சொல்ல முடியாது என்று சொல்கின்ற பொழுது, உங்களுடைய உயிர் எனக்கு தேவையில்லை. இந்த மக்கமா நகருக்கு நீ ரோமாபுரியிலிருந்து வருகின்ற பொழுது ஒரு காசு இல்லாமல் சாதாரணமாகத்தான் வந்தாய். ஆனால் இன்று உனக்கு கோடிக்கணக்கான சொத்து இருக்குகின்றது. இந்த சொத்துக்கள் எங்களை வைத்துத்தான் நீ சம்பாதித்தாய். எல்லா சொத்துக்களையும் நீ விட்டு விட்டால் உன்னை நான் விட்டுடுவோம். அடைச்ச இந்த சொத்துக்காகத்தானா? எனக்கு ஒரு பைசா தேவையில்லை. நான் சம்பாதிருக்கிற சொத்துக்கள் எங்கெங்களுக்காக சொல்கின்றேன், அத்தனையும் எடுத்துக்கொள்ளுங்கள். என் ஈமானுக்காக, பெருமானாருக்காக மதினமாநகர் செல்வதற்கு தயாராகினேன் என்று பெரிய கோடீஸ்வராக இருந்தவர் பிச்சைக்காரராக ஒன்றுமே இல்லாதவராக வெறுங்கையோடு வருகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோக்கி மதீனா நகரிலே பெருமானார் சந்திக்க சொன்னார்கள், யா ஷுஐப், ரஹைப சுஹைப், சுஹைபுடைய வியாபாரத்திலே நீ வெற்றி வெற்றி விட்டாய். அல்லாஹுக்காக, ஹிஜ்ரத்துக்காக, இந்த மார்க்கத்துக்காக நீ செய்த மிகப்பெரிய தாகம், நீ செய்து சம்பாதித்த அத்தனை சொத்துக்களையும் விட்டுவிட்டு வந்திருக்க அல்லாஹ் மிகப்பெரிய பாராட்டை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் திருநாவால் புகழ்ந்தார்களே. அந்த ஒரே காரணத்துக்காகத்தான் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவிற்கு ஜனாசா தொழுக வைக்க வேண்டும் என்று அந்த சுஹைப் ரூமியை தேர்ந்தெடுத்தார் என்று சொன்னால், தன்னுடைய உடைமைக்கு பொருள் மட்டுமல்ல, மனைவி மட்டுமல்ல, கோடான கோடி சொத்துக்களை கூட சல்லி காசாக நினைத்து வந்தார் என்று சொன்னால், சஹாபாக்களுடைய ஹிஜ்ரத் ஒரு சோக வரலாறாக இருந்தாலும் ஒவ்வொரு வருடம் நினைவு கூறத்தக்க மிகவும் பெருமைக்குரிய சம்பவம். கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த தருணத்திலே தான் உமர் அல்லாஹுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்து வருடம் மதீனா மாநகரில் வாழ்ந்து விட்டார்கள். இரண்டரை வருடம் அபூபக்கர் சித்திக் ஆட்சி செய்தார்கள். பின்பு ஒரு நான்கு நான்கரை வயது வருடத்துக்கு பின்பு இந்த ஹிஜ்ரத்துடைய ஆண்டை துவங்க வேண்டும் என்று வருகின்ற பொழுது எந்த நாளை அடிப்படையாக வைத்து துவங்கலாம் என்று ஒரு மஷூரா, ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெறுகின்றது. ஒவ்வொரு நபர்களும் உமர் ரலியல்லாஹு தஆலா நபியுடைய பிறப்பையும் நுபுவத்தையும் இறப்பையும் இந்த ஹிஜ்ரத்து போன்ற நான்கு விஷயங்களை முன்னிலைப்படுத்தி எதை ஏற்றுக்கொள்ளலாம் என்று ஆலோசனை செய்யலே எல்லாருமே தீர்க்கமாக நமக்கு என்று ஒரு வருடம் வேண்டும், அந்த வருட பிறப்பை ஆரம்பிப்பதற்கு மிக சிறந்த நாளாக ஹிஜ்ரத் செய்த அந்த நாளை எடுத்துக்கொள்ளுவோம் என்ற அடிப்படையிலே தான் இந்த ஹிஜ்ரத்தை எடுத்து நமக்கு வருடத்தை துவக்கமாக தந்தார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஒரு ஒரு மிகப்பெரிய தலைப்பு ஏன்னு சொன்னால், ஏன் இந்த ஹிஜ்ரத்தை ஏற்க வேண்டும்?
கண்ணியமான அல்லாஹ்விலே, எத்தனையோ நபிகளுடைய பிறப்பை விட, நுபுவத்தை பெற்ற அந்த மிகப்பெரிய அதிசயத்தை விட வேறொரு நாள் இருக்க முடியுமா? ஏன் ஒரு சாதாரண ஹிஜ்ரத்தை நபி இந்த வருடத்துடைய துவக்கமாக ஏற்கும் என்பது என்று சொன்னால், கண்ணியமான அல்லாஹுடைய அது மிகப்பெரிய சிறப்பு இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் பிறிதொரு நாளிலே நாம் பேசிக்கொள்வோம். கேட்டவற்றைப்படி அந்த ஹிஜ்ரத்தை செய்த சஹாபாக்களுக்கு நாம் என்றென்றும் நாம் துஆ செய்வோமாக. அவர்களுடைய பொருட்டால் நம்முடைய பிழைகளை பொறுத்து அல்லாஹ் சுவனத்திலே மிக உயர்ந்த இடத்தை தருவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லொரு பாலிப்பானாக என்று கூறி வாய்ப்பளித்த வல்ல ரஹ்மானுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.